இந்த காலேஜ் ரோட்டில் போடுங்க, வாக்கிங் எல்லாம் வெகுன்னு போய்கிட்டு இருக்கான். இப்போல்லாம் இடையில இந்த கொரோனா டயத்தில் வாக்கிங் போகக்கூடாதுட்டாங்க. நம்மளுக்கு வேண்டிய ஆள் ஒரு ஆள் நல்லா வெயிட்டு போட்டான், போயா அப்படின்னு அனுப்பி விட்டேன். போனவன் கொஞ்சம் அரை மணி நேரம் சென்று ஆட்டோவில் ஏறி வந்துக்கிட்டு இருக்கான். ஏன்டான்னு கேட்டேன். இல்லை எனக்கு சுகர் இருக்குது, கொள்ளு சாப்பிட சொன்னாங்க, விற்றாங்க, நானே வாங்கி சாப்பிட்டேன். அருகம்புல்லு ஜூஸ் சாப்பிட சொன்னாங்க, அதுவும் வாங்கி சாப்பிட்டேன். எல்லாத்தையும் சாப்பிட்டேன், நடக்க முடியல தான் ஆட்டோவில் ஏறி வந்துக்கிட்டு இருக்கணும்னு அவன் வந்துக்கிட்டு இருக்கான். உடனே நான் சொன்னேன், அப்படி பண்ணாத, நீ வீட்டு மொட்டை மாடியில் 8 போட்டு அதிலே நடையா அப்படின்னு. 8 எனக்கு ஆகாது அப்படின்ட்டான். ஏன்டா 8 ஆகாது? அது எங்கள் குடும்பத்துக்கே ஒத்து வராது, கவர்மெண்ட்லேயே நம்பர் 8 தூக்கிட்டாங்க, என்னைய போய் 8 போட்டு நடக்க சொல்ற அப்படின்னா. டேய் ஒன்று தெரிஞ்சுக்க, 8க்கு நிறைய சிறப்பு இருக்கு. திசைகளை 8ஆ தான் பிரிச்சான் தமிழன்.
ஆ
பொதுவாகவே 8க்கு அவ்வளோ பெரிய சிறப்பு. நம்ம அசோக சக்கரம் இருக்குல்ல, அதில் 24 கோடுகள் இருக்கும்ல, 8இன் மடங்குகளாக தான் வச்சிருக்கான்.
ஆ
பெண்கள் அணியக்கூடிய நகையே 8 கிராம் சேர்ந்தது தான் ஒரு பவுனா வச்சிருக்கான். அதை வாங்கி கையில போட்டுக்கிற.
அப்படி சொல்லணும்.
தமிழ்லேயே மிகப்பெரிய சிறப்பு 1 2ல 8க்கு மட்டும்தான் சிறப்பு இருக்கு. 1 மேலே தொடங்கி கீழே முடியும், 2 மேலே தொடங்கி கீழே முடியும், 3 மேலே தொடங்கி கீழே முடியும், 4 5 6 7 9 எல்லாம் மேலே தொடங்கி கீழே முடியும். 8 மட்டும்தான்டா தொடங்கி தொடங்கின இடத்துலயே போய் முடியும். அதனால தைரியமா 8ல நடனான்னு. இப்போ 8 போட்டு ஆள் நல்லா இருக்காம்பா. பொதுவாக சொல்லி வைக்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் அன்னைக்கு அச்சதிதி அன்னைக்கு தயிர் சாதம் தான் சாப்பிட நிறைய பேருக்கு கொடுப்பாங்களா, அதெல்லாம் புண்ணியமா. எங்க ஊர்ல ஒருத்தர் தயிர் சாதம் செஞ்சுட்டாங்க. செஞ்சவன் பிஸ்கட்டா தயிர் சாதம் செஞ்சவன் இது மாதிரி பிஸ்கட் இடையில கொடுத்தா எனக்கு இது மாதிரி வரும்.
பிஸ்கட் சாப்பிடுங்கிற ஆசையெல்லாம் வந்துடும்.
அந்த ஆசையெல்லாம் வரத்தான் செய்யும். ஏன்னா இன்னைக்கு காலம் நிறைய மாற்றங்களை சந்திக்குது.
தயிர் சாதம்
தயிர் சாதம் ஆமா பத்திலாம் அந்த விட்டு போயிட்டேன்னா இந்த கதை தான் எனக்கு.
அதுக்கு தான் பிஸ்கட் வரும்போது தயிர் விட்டு போயிடும்.
இல்ல இல்ல, தயிர் சாதம் எங்க ஊர்ல ஒருத்தன் எல்லாரும் கொடுக்கணும்னு பிளான் பண்ணி அவனை இருந்துருங்க. இந்த இதுலதான் நிறைய கஞ்ச பயெல்லாம் நல்ல பயலா வந்தது இந்த கொரோனா காலத்துல தான்ப்பா.
அது ரொம்ப சரின்னு.
உண்மையை சொல்றேங்க. எங்க ஊர்ல ஒருத்தன் காலையில 4 மணிக்கெல்லாம் கபசுர குடிநீர் கொதிக்க வச்சிருவான். கொதிக்க வச்சு ஒரு கேரியர்ல பிடிச்சிக்கிட்டு கரெக்டா 100 வீடு செலக்ட் பண்ணா சார், 100 வீட்டுக்கும் கொண்டு போய் டெய்லி எல்லாருக்கும் குடிக்க சொல்லி கொடுத்துட்டு வருவான். நல்ல மனசு தானே அவனுக்கு.
ஆ
ஒரு மாசம் செஞ்சான், எல்லாருக்கும் கபசுர குடிநீர் 100 பேருக்கு தான் கொடுப்பான், கொடுத்தவனுக்கே தான் கொடுப்பான். நான் கேட்டேன், பரவாயில்ல திருந்திட்டே அவளை கஞ்ச பையில இருந்து 100 பேருக்கும் கரெக்டா கொண்டு போய் கொடுக்குறிய வர்றிய, மற்றவனுக்கெல்லாம் கொடுக்கப்படாதான்னு. அது எப்படி நான் கொடுப்பேன், இந்த 100 பேர் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்காங்க, அவன் உசுரோட இருந்தா தானே நான் வாழ்க்கை நடத்த முடியும் அப்படின்ட்டான்.
என்ன மனசுப்பா.
அப்பா நம்மளுக்கு வேண்டிய ஆளு.
அப்ப சரி. ஓ
இல்ல கொடுத்தது நான் இல்லையா, நீங்க வேற குழப்பத்தை விட்டு போயிரு.
100 பேருக்கு கொடுத்தது இவர் இல்லைங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம் என்று நபிகள் நாயகம் சொல்லுவார்.
ஆ ஆ ஆ
அதை கொடுக்கறதுக்கு இன்னைக்கு தயங்குறான். நம்ம தை 1 தமிழர் திருநாள், நான் இல்லைன்னு சொல்லல, தமிழர் திருநாளா நீங்க கொண்டாடுங்க, அதை வேணாம் இல்லை, அது தமிழ் வருடப்பிறப்பு சித்திரை ஒண்ணுதாங்கிறத நீங்க ஏத்துக்குங்கன்னு தான் நான் சொல்றோம்.
ஆ ஆ
நீங்க தையில வந்து மாடு விடுங்க, வெள்ளை அடிங்க, ஒற்றை அடிங்க, நீங்க மஞ்சள் தண்ணி ஊத்துங்க, உரி அடிங்க, கரும்பு சாப்பிடுங்க, சுகர் வந்தவன் சிக்கன்ல போட்டும், எதை வேணாலும் நீங்க செய்யுங்க, அதுக்கு நாங்க வரவே இல்லைங்க.
ஆ
நாங்க எங்களுக்கு தேவை சித்திரை ஒண்ணுன்னு எங்க ஐயா சொல்லியிருக்காரு.
ஐயா
எனக்கு அடுத்து பேசுறதுக்கு தம்பி பாயிண்ட் நிறைய குறிச்சிட்டு வந்திருக்காங்க, 12 பக்கம் எழுதியிருக்காப்புல.
ஆமா, அவன் குறிச்சு வச்ச பாயிண்ட் ஒவ்வொன்றா அழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அட ஏப்பாண்ணா
ஏன்டாங்கிற எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
தம்பி, எனக்கு குறிச்ச பாயிண்ட் போகல, குறிச்ச சிட்டையை ஐயா மாத்தி எடுத்து ஏன் சிட்டையை காணான்னு பாக்குறேன், கடைசியில பேர் போட்ட சிட்டையை என்கிட்ட கொடுத்து நான் இதை வச்சுக்கிட்டே எவ்வளவு நேரம் பிரிச்சு பிரிச்சு பாக்குறேன். மகாசுந்தர் இந்த பேர் தான் எனக்கு வந்துகிட்டு இருக்கு.
மகா சுந்தர் மகாராஜா அந்த குழப்பம்
இல்ல ஏன்னா வாழ்க்கையில என் பேர் ஓடி சிட்டை எழுதினா மகானவனு இவர் எடுத்துட்டு போய் பேசிவிட்டார். இந்த 60 மாதத்தையா விட்டு சொல்லி சொல்றாரு. பின்னாடி இருந்து ஐயா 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 60 மாசம் 60 மாசம் 60 மாசங்கிற நான் சொல்றேன்னு நினைச்சு அதை எடுத்து மெனக்கட்டு வாய்ச்சி 60 மாதத்தையும் வாய்ச்சி விட்டு போயிட்டு
சொல்லிட்டு இவர் சித்திரகுப்தர் சித்திரகுப்தர்ங்கிறாரு, அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இப்ப நான் சித்திரகுப்தன் மட்டும் தான் ஏன்ட்ட கிடைச்சா. ஏன்னா சித்திரகுப்தனுக்கு விழா கொண்டாடும் போது சித்திரையில சோழர்கள் காலத்துல காஞ்சிபுரத்துல சித்திரகுப்தருக்கு கோவில் இருக்கு, அவருக்காக படைப்புகளை செய்தார்கள் என்று மலைக்கோட்டையில கல்வெட்டுல எழுதியிருக்குங்கிறது உண்மைங்க. நான் வந்து எதுவுமே சொன்ன 2 செய்தினாலும் கரெக்டா சொல்லிட்டு போயிட்டேன், அவ்வளவுதான். எனக்கு சொல்ல வேண்டியது இவ்வளவுதான் சொன்னாங்க. சொல்ல வேண்டியது சித்திரையில தாங்க சித்திரை திருவிழா மதுரையில கள்ளழகர் ஆத்துல இறங்குறாருல, ஏமா தண்ணி வரல தண்ணி வரலன்னு சொல்றியே, இப்ப நீ போய் மதுரையில பாலு தெப்பக்குளம் நிறைஞ்சு ஆத்துல பூரா தண்ணி போய்கிட்டு இருக்கு, போனவன் திரும்பி வர முடியாம காரை திருப்பி வந்துகிட்டு இருக்கேன், இப்ப போய் நீ இதை சொல்றியம்மா சித்திரையில எது இப்ப தண்ணி வந்துகிட்டு இருக்குமா, நீ வேணா பாரு.
அதான் இப்ப தையில தண்ணி தை.
கள்ளழகர் ஆத்துல இறங்கும் போது தண்ணி திறந்து விடுறாங்களா இல்லையா, அப்ப தண்ணி வருதா இல்லையா?
ஆமா,
நீ அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் போய் பார்த்துட்டு அப்ப தண்ணி வரல தண்ணி வரலன்னு என்ன பண்ண முடியும்? உலகத்திலே சொல்றேன், சித்திரை திருவிழாவுக்கு தான் மிகப்பெரிய கூட்டம், மிக நீண்ட திருவிழாவை மதுரை கொண்டாடி கொண்டு இருக்கிறது. தம்பி சித்திரைக்கு தீர்ப்பு தந்தா உங்களுக்கு நல்லது தம்பி, சின்ன வயசு பையனா இருக்கிய. இல்ல இல்ல இந்த டீ வந்துருச்சு மேலைக்கு, அவ்வளவுதான், நீங்க சாப்பிடும்.
மேலைக்கு டீ வந்துருச்சுல, மணி அடிக்காம எங்க அண்ணன் உட்காந்துருவாரு.
இல்லம்மா இல்லம்மா இல்ல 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 அந்த டீ சாப்பிட்ட டப்புன்னு எடுத்து நீ வந்து நல்லா டீ சாப்பிடு வேணாங்கல. தமிழ்நாட்டு பண்பாடு இங்க மேடையில நடக்குது. உழைக்கிறவன் ஒருத்தன், உரிச்சு குடிக்கிறவன் இன்னொருத்தன் மாதிரி நீ சாப்பிடுன்ற. நான் அதை பத்தியே பேசலையா?
பேசிட்டு குடிமா.
பேசிட்டு குடிச்சாண்டம்மா உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன் நான். ஐயா நீங்க வாங்கி சாப்பிடுங்க, 60 பேர் சொன்னீங்கல்ல.
கஷ்டப்பட்டு பேசியிருக்காருங்க.
அது வந்து எழுதிட்டு வந்து வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. வாழ்க்கையில தம்பி உண்மையில மிகப்பெரிய ஜெயங்கொண்டானை பத்தி ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்லணும், பதிவு செய்யணும். ஏன்னா நான் ஒரு தொலைக்காட்சியினுடைய விவாத மேடைக்கு போய் 7 நாட்கள் நான் தேர்வில் போய் தேர்ச்சி பெற்று கடைசியில் கேமரா வச்சு ஷூட் பண்ணும்போது இவருக்கு வெறும் நகைச்சுவையாக வருது அப்படின்னு சொல்லி என்னை ஒரு காரணத்துக்காக ஒதுக்கினார்கள். அப்பொழுது நான் துவண்டு போய் இருந்தபோது, அண்ணே கவலைப்படாதீங்க, உங்கள் திறமை இருக்கிறது என்று இந்த பெரியமுத்து மாரியம்மன் கோவிலின் மேடை ஏற்றி என்னை இந்த பட்டிமன்ற உலகத்துக்கு அறிமுகம் செய்தவர் என் பாசத்துக்குரிய அருமை தம்பி. நான் சில இடத்துல சில விஷயங்களை பதிவு செய்ய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து சின்ன சின்ன மேடைகள் வரவங்களாம் உயரத்துக்கு போனதுக்கப்புறம் அப்புறம் நம்மள்ட்டே ஃபோன் பண்ணி 50,000 சம்பளம் தரலாம் அப்படின்னு நம்மள்ட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இவ்வளவு தூரம் தமிழ்
இன்னொரு செய்தி நான் சொல்லணும், அவர் என்னை சொல்லிட்டாருங்கிறதுக்காக சொல்ல, இன்றைக்கு தொலைக்காட்சிகள் இருக்கிற பல பேர் அருமையா பேசிட்டு இருக்காங்களே, ஸ்டாண்ட் அப் காமெடிலாம் நிறைய, அது அத்தனைக்கும் புதிய புதிய காமெடிக்கு ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணக்கூடியவர் அருமை அண்ணன் மகாராஜா என்பது உண்மை.
உண்மையில எழுதி கொடுப்போம் சார். அங்கெல்லாம் அப்போ நாங்கள் நீ குடிங்க தம்பி, என்ன முக்கால் மணி நேரம் பேசியிருக்கேன், நீங்க மட்டும் தண்ணி சாப்பிடுமா, நீ பேசிட்ட ரைட்டு, நீங்க ரெண்டு பேரும் பேசாம இருங்க.
அண்ணே நான் குடிக்கலாம்ல?
ஏன்னா நாங்கள் தொலைக்காட்சியில் பேசும்போது இது மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்க சார். நானும் தொலைக்காட்சியில் போய் 50 ஜோக்கு சொன்னால் ஏதாவது 10 ரூபா ஒரு கணக்கு போட்டு கொடுப்பாங்க. போன வாரம் ஒரு தொலைக்காட்சிக்கு பேச கூப்பிட்டாங்க. ஒரே ஒரு வீடியோக்காரர் மட்டும் தான் நின்னான். அவனுக்கு 50 ஜோக்கு வரிசையா சொன்னேன், ஒரு ஜோக்கு கூட சிரிக்கல. கிட்ட போய் உனக்கா சிரிப்பா, அப்பதான் 500 1000 காசு தருவாங்க, சிரி சிரின்னு. அவன் என்னைய பார்த்து ஒரு வார்த்தை தான் சொன்னா, பர்வீன் பஸ்ஸை பிடிச்சி வந்து இறங்கினேன் இங்கே காரைக்குள்ள. என்ன தெரியுமா சொன்னா, கியா போல் கியா கரேன்னா ஹிந்திக்காரனை கொண்டாந்து நிப்பாட்டி இருக்கான்.
என்ன வார்த்தை?
ஏ அவனுக்கே 6 மணி நேரம் பேசிட்டு வந்துட்டான். ஏன்னா சிலர் வாக்கூடு போட்டிருக்காங்க, சிலர் வாக்கூடு போடாம சிரிக்கிறாங்க. இந்த வாக்கூடு போட்டாலும் நான் தான் போட்டிருக்கேன், நீ ஏன் இப்படி ஆஹான்னு சிரிக்கிறேன். நம்ம காருக்குள்ள ஒரு சம்பவம் நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? இது மட்டும் நான் சொல்லிட்டு போறேன். நம்ம காலையில் இந்த பல்லவன் ட்ரெயின் போகும்ல, காலையில் 4:45 தானே போகுது, 5 மணிக்கு தான், 4 5 மணிக்கு தானே போகுது.
ஆமா, 4:55.
நம்மளுக்கு வேண்டிய ஆள் ஒரு ஆள் 4:15 போய் கடைசி பெட்டியில் படுத்துக்கிட்டான். படுத்த அதான் அந்த பிரியா போய் ஏறுறது. யார் ஏற வந்தாலும்ங்கிறது ஆத்தாடி கொரோனாக்காரன் பார்த்தீங்கன்னா மெயின் பூரா போயிடுவாங்க. இந்த வேலையே செஞ்சுக்கிட்டு இருந்தவன் 4:50க்கெல்லாம் அசந்து தூங்கிட்டான். தூங்கிட்டு முடிச்சு பார்த்துருக்கான், நம்ம மத்தியானம் 1:30 பூரா மருந்து அடிச்சுக்கிட்டே வெயில் அடிச்சிருக்கு. மருந்து அடிச்சிருக்கா அண்ணே எந்த ஊர், எந்த ஊர்ல இது, விழுப்புரம் வந்துருச்சா அப்படின்னு இருக்கா. இல்லைண்ணே யாரோ கொரோனாக்காரன் படுத்திருக்கான்னு இந்த பெட்டியை கழட்டி விட்டு வண்டி போயிருச்சு.
அப்படி அவதிப்பட்டவன் அப்படி அவதிப்பட்டவெல்லாம் அந்த காலத்துல தான் இருக்கு. தம்பி, நீங்க என்ன சொன்னாலும் சரி, தைக்கு பொங்கல் சாப்பிடுங்க, கரும்பு சாப்பிடுங்க, தீர்ப்பை சித்திரைக்கு தாங்கன்னு சொல்லி உங்களை சித்திரவதை இல்லாம விடைபெற்றுக் கொள்கிறேன்.
அருமனை அருமனை. ஆ ஆ ஆ
நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகா சிரிக்க சிரிக்க சொன்னல, ரொம்ப மகிழ்ச்சியா சித்திரை 1க்கு ஒரு 3 கருத்துக்களை முத்தாய்ப்பா சொல்லி, சித்ரா பௌர்ணமி, சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள், அந்த பஞ்சாங்கத்துல சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாவற்றையும் இங்கே அருமையாக அருமை அண்ணன் மகாராஜா அவர்கள் ஒரு 20-25 நிமிடங்கள் நம்மெல்லாம் நகைச்சுவை கடலுக்குள்ள மூழ்க வச்சிருக்காரு. அரங்கு நிறைய கைத்தட்டை கொடுத்து அவர்களுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.